கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 26வது வாரம் திங்கட்கிழமை. இன்று செப்டம்பர் மாதம் 30ஆம் நாள். இந்த மாதத்தினுடைய இறுதி நாள். இந்த மாதம் முழுவதும் இறைவன் நம் ஒவ்வொருவரின் கண்ணின் கருவிழி போல காத்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். நாம் கடந்து வந்த பாதையில் நமக்கு துணையாக இருந்திருக்கின்றார். எதிர்கொண்ட சவால்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலையும் வலிமையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம் புகலிடமாய், ஆற்றலாய், கற்கோட்டையாய் இருந்து நம்மை பாதுகாத்திருந்திருக்கின்றார். ஆகவே இறைவனமிருந்து இந்த மாதம் முழுவதும் நாம் தனிப்பட்ட வாழ்விலும் நம் குடும்பமாகவும் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, கொடைகளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அன்பு சகோதரமே, இந்த நாளிலே தாய் திருச்சபையானது புனித ஜெரோம், புனித எரோனிமுசனுடைய விழாவினை நினைவு கூறுகின்றது. இன்று நம் கைகளிலே விவிலியம் தவழ்கின்றது என்றால், இறை வார்த்தையின் வடிவிலே இறைவனை கண்டுகொள்வதற்கு நாம் முயற்சிக்கின்றோம் என்றால் அதற்கு துணையாக இருந்தவர் புனித ஜெரோம். லத்தீன் மொழியிலே விவிலியத்தை முழுமையாக மொழிபெயர்ப்பு செய்து உல்காத்தா என்று பெயரிட்டு அதன் வழியாக மற்ற எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர் இவர். இவர் சொல்லுகின்ற பொழுது, விவிலியத்தை அறியாதவர் கிறிஸ்துவை அறியாதவர் என்று சொல்லுகின்றார். இயேசுவை அறிந்து கொள்ள, இயேசுவை அனுபவிக்க, இறை வார்த்தையின் வழியிலே நம் வாழ்வை கட்டி அமைக்க, பாறை மீது கட்டப்பட்ட இல்லிடமாக நம்முடைய வாழ்வு அமைந்திட, விண்ணரசின் சொந்தக்காரர்களாக நம்மை மாற்றிட நமக்கு துணை புரிகின்ற, நம் வாழ்வை தேடி வருகின்ற சோர்வுகளை, சோதனைகளை, சாத்தானின் எல்லா விதகார சக்திகளை இறை வார்த்தை கொண்டு முறியடிக்கின்ற ஆற்றல் நமக்கு கொடுக்கின்ற இறை வார்த்தையின் வல்லமையை நாம் அனுபவிக்க நமக்கு துணை புரிந்தவர் புனித ஜெரோம். இந்த புனிதருடைய விழாவை சிறப்பிக்கின்ற நாளிலே நாமும் இறை வார்த்தையின் மீது தாகம் கொள்ளுவோம், இறை வார்த்தை மீது வாஞ்சை கொள்ளுவோம், தினமும் இறை வார்த்தையை படிப்போம். இறை வார்த்தையை படித்து அந்த வார்த்தையின் மீது நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுவோம். இறை வார்த்தையை கேட்பவர்களாக அல்ல, மாறாக அதை வாழ்ந்து காட்டுபவர்களாக நாம் இருந்து இறைவனுக்கு சான்று பகர்வோம். அத்தகைய அருளை கேட்போம். இயேசுவை இறை வார்த்தையின் வழியிலே அனுபவிப்போம். இரண்டாவதாக புனித ஜெரோம் சொல்லுகின்ற பொழுது, எப்போதும் வேலை செய்து கொண்டே இருங்கள். கடவுள் உங்களை காண வருகின்ற பொழுதும், அழகை உங்களை சோதிக்க வருகின்ற பொழுதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அழைப்பை விடுக்கின்றார். சோம்பலை தவிர்த்து அன்றண்ட கடமைகளை அன்றன்றைக்கு செய்து நாம் நிறைவாழ்விலே பயணிக்கவும் அருள் வேண்டுவோம். இத்தகைய சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தை பகிர்வுக்கு நாம் வருகின்ற பொழுது, நாம் கடவுளுடைய அங்கீகாரத்தை பெற்றவர்களாக வாழ வேண்டும். இறை நம்பிக்கைக்கு உரியவர்களாக நம் வாழ்வு அமைந்திட வேண்டும். சோதனை வருகின்ற பொழுது அதை மன உறுதியோடு எதிர்கொள்ள வேண்டும். இந்த சோதனை நாட்களிலே நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இன்றும் இனிவரும் நாட்களில் நாம் படிக்க இருக்கின்ற யோபு புத்தகத்திலிருந்து இறைவன் நம்மோடு பேச இருக்கின்றார். நல்லவர்கள் ஏன் சோதிக்கப்படுகிறார்கள்? நேர்மையாளர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள்? துன்பம் என்பது தண்டனையா? நீ அநீதி செய்பவர்களும் தவறாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நன்றாக இருக்கின்ற பொழுது ஏன் இத்தகைய சோதனைகள்? கடவுள் மனிதர்களை சோதிக்கின்றாரா என்ற பல்வேறு கேள்விகள் நமக்கு எழலாம். சோதனை கடவுளிடமிருந்து ஒருபோதும் வருவதில்லை. கடவுள் ஒருவரையும் ஒருபோதும் சோதிப்பதில்லை. யாக்கோபு 1:13 சொல்லப்பட்டிருக்கின்றது. சோதனையை மன உறுதியோடு எதிர்கொள்பவர்கள் இறைவனுடைய ஆசீரை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி யாக்கோபு 1:12 சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல 1 பேதுரு 5:6-7 படிக்கின்ற பொழுது, பொன்னானது தீயிலே புடமிடப்படுவதை போல நீதிமான்களும் துன்பம் என்கின்ற தீயினாலே சுத்திகரிக்கப்படுகின்ற, எதற்காக? அவருடைய விசுவாசம் மெய்ப்பிக்கப்படுவதற்காக என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இறை வார்த்தை சொல்கிறது, கடவுள் நம் தகுதிக்கு மேலாக ஒருபோதும் நம்மை சோதிப்பது இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இந்த சோதனைகள் எல்லாம் கடவுள் நம் மீது வைத்திருக்க நம்பிக்கையை வெளிப்படுத்தி காட்ட, நாம் கடவுள் மீது வைத்திருக்க நம்பிக்கை வெளிப்படுத்தி காட்ட அனுமதிக்கின்ற ஒரு வழியாக இருக்கின்றது. கடவுள் சோதிப்பதில்லை, ஆனால் சோதனைக்கு உட்படுத்த அனுமதிக்கின்றார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. யோபு எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகாக சொல்லி காட்டுகின்றது. என் மகன் யோபுவை பார்த்தாயா? இந்த வார்த்தை கவனிப்போம். கடவுள் சொல்கின்ற வார்த்தை, என் மகன் யோபுவை பார்த்தாயா என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுளுடைய ஊழியனாக இருக்கின்ற அந்த யோபுவின் மீது கடவுள் எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கின்றார், அவருடைய வாழ்வை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி காட்டப்படுகிறது. மாசற்றவராக, நேர்மையாளராக, கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவராக, தீமையை விலக்கி நடப்பவராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் கடவுள் அவரை பார்த்தில்லை, என் ஊழியன் யோபு, என் ஊழியன், என் மகன் யோபு என்று சொல்லி இறைவன் அவரை அங்கீகரிக்கின்றார். இப்படி அங்கீகரிக்கின்ற கடவுள் அவருக்கு துணையாக இருக்கிற என்பதை சாத்தானே சொல்லுகின்றது.
ஒன்றுமில்லாமலா கடவுளுக்கு அஞ்சி நடக்கின்றான்? நீர் அவனையும் அவர் வீட்டாரையும் அவனுக்கு உரிய அனைத்தையும் நீ சூழ்ந்து நின்று காப்பவராக இருக்கின்றீர். தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன் உறைவிடத்தை நெருங்காது என்ற வார்த்தை கேட்டார் போல கடவுளுக்கு அஞ்சி வாழ்கின்ற பொழுது கடவுள் நம்மையும் நம்மை சார்ந்த அனைத்தையும் சூழ்ந்து நின்று காப்பவராக இருக்கின்றார். அடுத்து அவருடைய கை வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதிக்கின்றீர். நீ தொடுகின்ற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், நீ நிற்கின்ற இடம் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர்களுக்கு தொடுகின்ற காரியங்கள் அனைத்தும் ஆசி பெற்றதாக இருக்கும். மூன்றாவதாக அவருடைய மந்தையை நாட்டில் பெருகச் செய்கின்றீர் என்று சொல்லுகின்றார். செல்வத்திற்கு மேல் செல்வம், வளமைக்கு மேல் வளமை கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார். கடவுளுக்கு உகந்தவர்களாக, கடவுள் நம்பிக்கையில் வாழ்பவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுள் இத்தகைய அருளை கொடுக்கின்றார். இத்தகைய அருளை கொடுக்கின்ற கடவுள் நாம் அவருக்கு தகுதியுள்ளவர்களாக வாழும் பொருட்டு சோதனைக்கு உட்படுத்துகின்றார். சாத்தான் அவரை சோதிக்க முற்படுகின்ற பொழுது கடவுள் அனுமதிக்கின்றார். ஏனெனில் யோபுவின் மேல் கடவுள் நம்பிக்கை வைத்திருந்தார். யோபுவும் அதற்கு பாத்திரமாக இருந்தார். அதைத்தான் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. யோபுவின் இரண்டு செயல்பாடுகள். ஒன்று, இந்த துன்பம், அவருடைய குழந்தைகள், உடைமைகள், செல்வம் எல்லாம் மறைந்து போகின்ற பொழுது, உடல் நோயால் வாடுகின்ற பொழுது கடவுளை சாடவில்லை, கடவுளுக்கு எதிராக பேசவில்லை, ஏன் என்று சொல்லி கடவுளை கேள்வி கேட்கவில்லை. மாறாக அவர் செய்த 1:20 தரையிலே விழுந்து இறைவனை தொழுதார் என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றார். தொடர்ந்து 21 ஆண்டவருடைய திருப்பெயரை வாழ்த்துகின்றார். துன்பத்தின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற குணம் அவருடைய மன உறுதியை வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இரண்டாவதாக அவர் செய்தது, நன்மையும் தீமையும் ஆண்டவரிடமிருந்து வருகின்றது, அதை நான் ஏற்றுக்கொள்வேன். நன்மை மட்டும் எதிர்பார்க்கிற நான் தீமையை ஏற்க நான் தயங்குவது ஏன் என்று சொல்லி அனைத்திலும் இறை கரத்தை காண்பவராக இருக்கின்றார். அன்பு சகோதரமே, இதோ நம்முடைய வாழ்விலே நாம் கடந்து போகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அழுகை, அங்கலாய்ப்பு, இதை ஒரு சுமையாக பார்க்காமல் இறைவன் நம்மை சுத்திகரிக்கின்ற ஒரு செயலாக, நம்முடைய விசுவாசம் மெய்ப்பிக்கப்படுகின்ற ஒரு செயலாக நினைத்து அதை பார்க்க ஆரம்பிப்போம். தொடர்ந்து துன்பங்கள் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரை இகழ்ந்து ஆண்டவருக்கு எதிராக பழித்து பேசி ஏன் என்று சொல்லி கேள்வி கேட்டு நம்மை நியாயப்படுத்துவதற்கு பதிலாக, ஆண்டவரே எல்லாம் உம்முடைய திட்டத்தின்படியே உம்முடைய திருவுளத்தின்படி நடக்கின்ற என்று சொல்லி ஆண்டவர் கரங்களை நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். துன்பத்தின் மத்தியிலே இறைவனை புகழ்ந்து பாடுவோம். திருத்தூதர் பணி 16:16 பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இறைவனை துதித்து பாடினார்கள். நடந்தது என்ன? கட்டுகள் அவிழ்ந்தன, கதவுகள் திறக்கப்பட்டன. இதோ நம் வாழ்விலும் நம் துன்பத்தின் மத்தியிலே ஆண்டவரை நினைக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரை திருப்பெயரை தொழுகின்ற பொழுது, அதை மகிமைப்படுத்துகின்ற பொழுது நன்மையோடு கூட நம் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை ஏற்றுக்கொண்டு இறைவனில் இணைந்து நாம் செல்கின்ற பொழுது கடவுளுடைய அருட்கரம் நமக்கு துணையாக இருக்கும். நம்முடைய வாழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, கடந்து வருகின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் ஆண்டவரை கண்டுகொள்ளுவோம், இறைவனை மகிமைப்படுத்துவோம். இறைக்கரம் நம்மோடு இருப்பதை உணர்ந்து எந்நாளும் மகிழ்ந்து இறை துதிப்பாடி இறை உறவிலே வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா.